வில்லிவாக்கத்துலேருந்து கோவிந்தன் அவர்கள் வந்திருக்காங்க. இந்த கட்டையை சரி பண்ணுறதுக்காக. வாவட்டம், இந்த ரெண்டு வாவட்டம் சரியில்லை. இந்த மேல் ஃபினிஷிங் பண்ணணும். இந்த மேல் ஃபினிஷிங்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். வில்லிவாக்கம் கோவிந்தன் அவர்கள் இந்த கட்டையை சரி பண்ணிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். வில்லிவாக்கம் கோவிந்தன் அவர்கள் இந்த கட்டை வந்து சரி பண்ண போகிறாங்க. இது வந்து எடை பார்த்தீங்கன்னா 5 கிலோ 770 கிராம் இருக்குது. பாருங்க, உள்ளார ஃபினிஷிங் பண்ணணும், இந்த வாவட்டம் ரெடி பண்ணணும். அது உங்கள் கட்டை தம்பியோடைய கட்டையை திருப்பி பாருங்கள். மேலாம் இப்படி இருக்குது. இதெல்லாம் மேலாம் ரெடி பண்ணிவிட்டு இந்த வாவட்டம் பாருங்கள், தொப்பி வாட்டம் எப்படி இருக்கு பாருங்கள். தொப்பி வாட்டம்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வில்லிவாக்கம் கோவிந்தன் அவர்கள் இவங்க கட்டை தான் இப்போ சரி பண்ண போகுது. இந்த கட்டையை சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். கோவிந்தன் அவர்கள் தவில், வில்லிவாக்கம், சென்னை.